ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி சனிக்கிழமை பிரதோஷ வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் வந்திருக்கக்கூடிய சனி மகா பிரதோஷம். இந்த நாளை வந்து ஈசனை வழிபாடு செய்யாத ஒரு புழு பூச்சி கூட இந்த பூமியில இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த நாள் வந்து அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். கிரக சாஸ்திரத்தின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்ய வந்து நாளைய தினம் வந்து பிரதோஷ நேரத்துல வந்து ஈசனை கட்டாயம் நீங்கள் வழிபாடு செய்யணும். கிரக தோஷங்கள் எல்லாம் வந்து நீங்கி உங்கள் வாழ்க்கையில வந்து வாழ்வும் வளம் பெறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதிலும் வந்து குறிப்பாக ஜென்ம சனி நடக்கும் கும்ப ராசி அன்பர்களும் அஷ்டம சனி நடக்கும் வந்து கடக ராசி அன்பர்களும் வந்து நாளைய தினம் கோவிலுக்கு சென்று சிவனை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து நிச்சயம் விலகும். அந்த கஷ்டத்துல இருந்து நீங்க விலகணும் அப்படின்னு சொன்னா நாளைக்கு வந்து ஈசனின் பாதங்கள்ல வந்து சரணடைவது தான் ஒரே வழி. இதற்காக வந்து எந்த பரிகாரமும் எந்த செலவும் பெருசாக செய்ய வேண்டாம். இருபது ரூபாய்க்கு வந்து வில்வ இலைகளை வாங்கி கொண்டு போய் சிவபெருமான ஆலயத்துல வந்து கொடுத்துட்டு சனிக்கிழமை மாலை நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை வந்து கொஞ்ச நேரத்தை வந்து ஒதுக்கி அந்த சிவன் கோவில்ல அமர்ந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து சொன்னாலே போதும், உங்களுக்கான பிரச்சனைகள் அன்றோடு வந்து தீர்ந்துவிடும். சனி பகவான் உங்களை வந்து பெருசாக சோதனை செய்து பார்க்கவே மாட்டார். மற்ற கிரகங்களும் நல்லது செய்ய துவங்கிவிடும். முடிந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை முழுவதும் வந்து விரதம் இருந்தால் கோவிலுக்கு சென்று கோவிலுக்கு தர மாலையை வந்து அந்த பிரதோஷ பூஜைகள் வந்து முடிவடைந்தவுடன் வந்து கோவில்ல கொடுக்கும் அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் முடித்தால் சொல்லவே வேண்டாம், கோடி கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கான பாக்கியம் எல்லோருக்கும் வந்து கிடைத்து விடாதும். சிவனின் அருள் ஆசி இருப்பவர்களுக்கு மட்டும்தான் பிரதோஷ நேரத்துல வந்து சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதற்காக வந்து அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்காதவர்கள் எல்லாம் வந்து இறை ஆசீர்வாதம் வந்து கிடைக்காதவர்கள் என்ற அர்த்தம் இல்லை. கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு கிடைக்கவில்லை எனும் போதுதான் மனதார வந்து நீங்க சிவ சிவ ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை வந்து நீங்க சொன்னீங்கன்றாலே உங்களுக்கு வந்து முத்தி வந்து கிடைத்து விடும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சிவனடியார்களுக்கு வந்து அல்லது வந்து பசியால் வாடி கஷ்டப்படுபவர்களுக்கு உங்களால் வந்து இயன்ற ஒரு அன்னதானத்தை நீங்கள் செய்யலாம். நிச்சயம் வந்து உங்களுடைய கஷ்டங்களுக்கான விடிவு காலம் வந்து பிறக்கும். கோவிலுக்கெல்லாம் வந்து எங்களால் செல்ல முடியாது, என் இந்த நேரத்துல வந்து நாங்கள் அலுவலகத்துல இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா இருந்த இடத்துல இருந்து நமச்சிவாய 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 அப்படின்னு சொல்லி இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லிவிட்டு இன்னல்கள்ல இருந்து காப்பாற்று ஈசனே என்று சொல்லிவிட்டு உங்களுடைய வேலையை பாருங்கள். மற்றதை வந்து அந்த எம்பெருமான் பார்த்து கொள்வார்.
உங்களால் வந்து வீட்டில் வழிபாடு செய்ய முடியும் என்றால் இந்த பிரதோஷ நேரத்தில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு வில்வ இலைகளால் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யலாம். அண்ணாமலை ஈஸ்வரனுக்கு வந்து அர்ச்சனை செய்யலாம். எதுவுமே இல்லையா, அந்த விளக்கு தான் சிவபெருமான் என்று நினைத்தா அதாவது விளக்குக்கு அர்ச்சனை செய்து வழிபாடை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.